வணக்கம். அன்பார்ந்த mithunam rasi mithunam லக்னக்காரர்களே, கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி குருபகவான் வக்ரம் அடைந்து வருகின்ற டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த குருவின் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியால் உங்களுக்கு எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றியும் உங்களுடைய ராசியில் உள்ள நட்சத்திர பலன்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி குருபகவான் பின்னோக்கி நகர ஆரம்பித்தார். அதாவது சூரியனின் கதிர்வீச்சுக்கு பின்னோக்கி நகர்ந்து செல்வது வக்ரநிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த குருவின் வக்ர காலகட்டத்தில் அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து சில பேருக்கு அபரிவிதமான யோகத்தையும் சில பேருக்கு தடை தாமதங்களையும் கொடுத்திருப்பார். இயற்கையிலேயே பெருங்கொண்ட சுப கிரகம் என்றால் அது குருபகவான் மட்டுமே. அளப்பரிய பணப்புழக்கத்திற்கு காரணகர்த்தா குருபகவான் மட்டுமே. பெருமளவிலான பணத்தை வாரி வழங்கக்கூடியவரும் குருபகவான் தான். குருபகவானின் அனுக்கிரகம் ஒருவருக்கு இருந்தால் அவர் வாழ்க்கையில் எல்லாவிதமான விஷயங்களிலும் உச்ச நிலைக்கு வந்துவிடுவார். பொறுமையான அமைதியான அறிவுதிறன் நிறைந்த கிரகம் குரு. எனவேதான் ஆசிரியர்களை மற்றும் உபதேசம் செய்பவர்களை குரு என்று அழைக்கப்படுகிறது. பெரிய பெரிய ரிஷிகள் சித்தர்கள் போன்றவர்களுக்கு இந்த குருபகவானின் ஆசி நிறைந்திருக்கும். வக்ரம் என்றால் என்னவென்றால் ஒரு கிரகம் வக்ரம் அடைகிறது என்றால் அது தன்னுடைய மற்றும் தானிருக்கும் இடத்தின் காரகத்துவ இயல்பு நிலைக்கு மாறாக செயல்படுவது. அதாவது ஒரு சுப கிரகம் வக்ரம் அடைந்தால் வக்ர நிலையில் அசுப கிரகமாக செயல்படும். ஒரு அசுப கிரகம் வக்ரம் அடைந்தால் சுப பலன்களை கொடுக்கும். இப்போது குருபகவான் வக்ரம் நிவர்த்தி ஆவதால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பது குருபகவான் கோச்சாரத்தில் இருக்கும் நிலைப்பாடுகளை பொறுத்துதான் அமையும். ஜனன கால ஜாதகத்தில் குருவின் தசா புத்திகளை பொறுத்து இவ்வாறான மாற்றங்கள் பல மடங்குகளாக அதிகரித்து கிடைக்கும். இல்லாவிட்டாலும் கோச்சாரத்தால் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி mithunam ராசியாகும். mithunam rasi உபயராசி. எனவே உங்களுக்கு புத்திகூர்மை அதிகமாக இருக்கும். அறிவுத்திறன் அதிகமாக உள்ள ராசிக்காரர்கள் என்று பார்க்கின்றபோது mithunam ராசிக்காரர்கள்தான். நீங்கள் பொதுச்சேவைகளில் ஈடுபடக்கூடிய மனப்பக்குவத்தை உடையவர்கள். தகவல் தொடர்பு, எழுத்து, கணிதம் சம்பந்தப்பட்ட துறை, செல்போன் போன்றவற்றில் அதிகம் ஈடுபாடுடன் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். mithunam rasi காலபுருஷனுக்கு மூன்றாவது இடமான வெற்றிஸ்தானம் என்பதால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றியையே பெறுவதற்கான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகம் இருக்கும். நீங்கள் எப்போதும் சோர்ந்து போகாமல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். இவ்வாறான மேலும் பல குணாதிசயங்களை கொண்ட mithunam rasi mithunam லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குருபகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். உங்களுடைய ராசியான mithunam ராசிக்கு ஏழுக்குடையவன் பத்துக்குடையவன் குருபகவான். உங்களுக்கு நண்பர்கள், கூட்டுத்தொழில், பழக்கவழக்கங்கள், வாழ்க்கை துணைகள், காதல் துணைகள் இவைகளுக்கெல்லாம் அதிபதி குருபகவான் தான். மேலும் பத்தாமிடமான வேலை மற்றும் தொழில் போன்ற ஜீவனத்திற்கு அதிபதியும் குருபகவான் தான். மேலும் மாமனார் மாமியார் உறவு முறைகளுக்கும் காரகன் குருபகவான் தான். இந்த குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் கடந்த காலங்களில் பின்னோக்கி வக்ரமாக நகர்ந்து கொண்டிருந்தார். பொதுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் நற்பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி ஆகும்.
என்றாலும் குருபகவான் வக்ர நிலையில் கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்ததால், அதாவது சுப கிரகமான குருபகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறாக அசுப தன்மையோடு உக்கரமாக இருந்ததால் உங்களுக்கு குருபகவானால் எந்தவிதமான நற்பலன்களும் கிடைத்திருக்காது. என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் குருபகவானோடு ராகு இணைந்திருந்து குரு ராகுவின் பிடியில் இருந்ததாலும் குருபகவானின் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைத்திருந்திருக்காது. ஆனால் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில், அதாவது டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதிக்கு பிறகு குருபகவான் சுப தன்மையோடு செயல்பட போகிறார். மேலும் குருபகவானோடு இணைந்திருந்த ராகு கடந்த அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு பின்னோக்கி சென்றுவிட்டார். ஆக இந்த காலகட்டத்தில் குருபகவான் ராகுவின் பிடியிலிருந்து விலகி தனித்த நிலையில் ராகுவின் சர்வ கிரகதோஷமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் நேர்கதியில் நின்று கொண்டு உங்களுக்கு அற்புதமான அருமையான அபாரமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை வாரி வழங்க உள்ளார். ஏழாம் இடத்தின் அதிபதி குருபகவான் என்பதாலும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய பழைய புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்ட அனுகூல பலன்கள் கிடைக்கும். மேலும் குருபகவான் பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். எனவே திருமண வயதில் உள்ள mithunam லக்னம் mithunam rasi ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண முயற்சிகளில் இதுவரையில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்தும் குருபகவானால் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமல்லாமல் ஏழாம் இடம் காதலை குறிக்கக்கூடியது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமும் ஐந்தாம் இடமும் வலுப்பெற்று இருப்பதால் காதலித்துக் கொண்டிருக்கும் mithunam லக்னம் mithunam rasi ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். மேலும் இந்த ஏழாம் இடம் கூட்டாளிகளை குறிக்கக்கூடியது என்பதால் கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளுடன் நல்லிணக்கம் ஏற்பட்டு கூட்டுத்தொழில் அபிவிருத்தி அடையும். கூட்டுத் தொழில் மூலமாக லாபங்கள் பெருகும். மேலும் குடும்பத்தில் வாழ்க்கை கூட்டாளிகள் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். காதல் கூட்டாளிகளான காதல் துளைகளுக்கு இடையே குதூகூலம் உண்டாகும். மேலும் பத்துக்குடையவன் குருபகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் இதுவரையில் வேலை இல்லாமல் வேலை தேடி வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் mithunam rasi mithunam லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய வேலை உத்தியோகத்தில் திடீர் புரோமோஷன் கிடைக்கும். ஊதிய உயர்வுகளும் கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் குருபகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி அடைவது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம் ஆகும். இது மட்டுமில்லாமல் குருபகவான் சுக்கிரபகவானின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கும். பெருங்கொண்ட பணத்திற்கு காரகன் குருபகவான். கையிருப்பு பணத்திற்கு காரணமான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரபகவானின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் குரு பயணிக்கும்போது உங்களுக்கு அபாரமான பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கும்.
இந்த தருணத்தில் உங்களுக்கு பணம் மழை பொழியும். ஏழுக்குடையவன் குருபகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடம் என்பது முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். பதினொன்றாம் இடம் என்பது இரண்டாம் திருமணத்தை, அதாவது இளைய தாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் மாங்கல்யகாரகன் என்று சொல்லப்படுகின்ற குருபகவான் அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி விவாகரத்து ஆன கணவனை இழந்த மனைவியை இழந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக காதலித்து கடந்த காலங்களில் ஏற்பட்ட மனக்கசப்பான விஷயங்களால் பிரேக்கப்பில் இருந்து வந்த காதல் துணைகள் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து காதலில் வெற்றி பெற்று காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. மேலும் உங்களுக்கு எந்த விதத்திலாவது கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு போன்றவைகள் இருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் இவைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இவ்வாறான விஷயங்களில் இருந்து நீங்கள் விடுபட்டு நிம்மதியாக சுகபோகங்களுடன் வாழ்வீர்கள். இந்த குருபகவானின் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது mithunam rasi mithunam லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு உயர்ந்த நிலைக்கு உச்சத்திற்கு கொண்டு செல்லும். பத்துகுடையவன் குருபகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் புதிதாக தொழில்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று எண்ணினால் ஆரம்பிக்கலாம். இவ்வாறான புதிய தொழிலிலும் நீங்கள் அபாரமான முன்னேற்றங்களை அடைந்து பெருங்கொண்ட லாபங்களை பெறுவீர்கள். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த உங்களுடைய தொழில் கூட இப்போது லாபகரமாக மாறும். மேலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குருபகவான் பார்ப்பதால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் கிடைக்கும். உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கும். குழந்தை காரகன் குருபகவான் என்பதாலும் குருபகவான் நேர்கதியில் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதாலும் காமகாரகனான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரபகவானின் நட்சத்திரத்தில் குருபகவான் பயணிப்பதாலும் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருந்திக் கொண்டிருக்கும் mithunam rasi mithunam லக்னம் தம்பதிகளுக்கு அற்புதமான முறையில் அருமையான முறையில் புத்திரபாக்கியம் கிடைக்கும். குருபகவானின் பார்வை உபஜயஸ்தானத்தில் விழுவதால் உங்களுடைய தொழிலில் லாபங்கள் பெருகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை மற்றும் தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். இந்த ராகு பகவான் பத்தாமிடத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவானின் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் நிற்கிறார். மேலும் பத்தில் ஒரு பாவி இருப்பது நற்பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். எனவே இந்த பிரம்மாண்டகாரகனான ராகு பகவானால் உங்களுக்கு உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
மேலும் ராகு வெளிநாட்டு விஷயங்களை குறிக்கக்கூடியவர் என்பதால் பத்தாம் இடத்தில் இருப்பதால் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று வேலை மற்றும் தொழில் செய்து அதிக அளவிலான பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் mithunam rasi mithunam லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். பத்தாம் இடத்தில் ராகு பகவான் புதன் பகவானின் சாரத்தில் நிற்பதால் படித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான சாதனைகளை படைப்பார்கள். படித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளால் பெற்றோர்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து உயரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். கமிஷன் துறை, ஐடி, கணினி, கணிதம், எழுத்து, மருத்துவத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு கடன் கிடைக்கும். நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி அடைப்பதற்கான வசதிகளும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குருபகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான திடீர் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாட்டரி யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதாவது ரேஸ், ஷேர் மார்க்கெட், லாட்டரி போன்றவற்றால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கும். இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுடைய உழைப்பை போடாமலேயே உங்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கும். இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபமும் குணமும் கலந்திருக்கும். நீங்கள் விட்டுக் கொடுத்து அனுசரித்து போகக்கூடியவர்கள். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுடைய வேலை தொழில் சிறப்பாக இருக்கும். படிப்பு கல்வி அருமையான முறையில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகளே கிடைக்கும். சீருடை பணியில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை தரம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்மானத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அடுத்தவர்கள் உங்களை மதித்தால்தான் நீங்கள் அவர்களை மதிப்பீர்கள். உங்களிடம் புத்திசாலித்தனம் அதிகம் இருக்கும். உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து அனைத்தும் கிடைக்கும். ஏனெனில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய அதிபதியான புதனின் நட்சத்திரமாகும். கமிஷன் துறை, கம்ப்யூட்டர், எழுத்து, கணிதம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கித்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் கிடைக்கும். உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். உங்களுடைய கல்வி தரம் சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். மருத்துவம், கெமிக்கல், மருந்துதுறை போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிபதி குருபகவான். இந்த குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று அருமையான இடத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான இடங்களை பார்க்கிறார். உங்களுடைய நண்பர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். திருமணம் கைகூடும். காதலில் வெற்றி கிடைக்கும். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெயர் புகழ் பதவி உயர்வு வருமான உயர்வு கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் அபாரமான முன்னேற்றங்கள் கிடைத்து லாபங்கள் பெருகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய கோர்ட்டு பேசு வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
உங்களுடைய குழந்தைகளின் கல்வித்தரம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் நலன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். கல்வித்துறை, நகைக்கடை, வட்டிக்கடை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு அபாரமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். இந்த காலகட்டத்தில் மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணியங்களால் அதிக அளவிலான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.